Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக வரும் பதினொன்றாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். உன் சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. இதோ உன் சாயப்பா நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை உனக்காக தீர்த்து வைக்கப் போகிறேன் என் செல்லமே. உன் வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடம் இருந்தே உனக்கு கிடைக்கும். இந்த முறை என் சன்னதிக்கு, என் ஆலயத்திற்கு நீ வரும்போது நீ விரும்பிய வரத்தையும் நான் அளிப்பேன். அந்த பிரச்சனைகளை சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விட்டாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய வரத்தை உன் சாயப்பா உனக்காக வழங்கப் போகிறேன் என் செல்லமே. பிறகு நீண்ட நாட்களாக நீ காத்திருந்தாய். உன் கைக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீ நினைத்தபடி வாழ்க்கையை பாதுகாப்பாக கொண்டு செல்ல நீ திட்டங்களை செயல்படுத்தி இந்த முறை நிச்சயமாக வெற்றி காண்பாய். பயம் உனக்குள் இருந்தாலும் உன் சாயப்பா நான் உன்னோடு இருப்பதை எண்ணி எதையும் கடக்கும் ஆற்றலும் உனக்குள் பெருகும் என் செல்லமே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்கும் உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக உன் கைகளில் தருவேன். அந்த சமயம் உன் மனம் பக்குவம் அடைந்து சந்தோஷத்தில் ஆனந்தமத்தில் குதூகலிக்கப் போகிறாய் என் செல்லமே. இந்த பக்குவத்தால் நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய். ஆகவே நம்முடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயமாக உன்னிடத்தில் நடக்கும் என்பதே உண்மையாகும் என் செல்லமே. முந்திக்கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். ஆனால் காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும். எனவே சாதிக்க மிக அவசியம் என்ன தெரியுமா? பொறுமை என் செல்லமே, பொறுமை. கவலைகளை எல்லாம் நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட உனக்கான லட்சியத்தை நினைத்து வியர்வையை சிந்து எதையும் எளி எளிதில் சாதித்து விடுவாய் என் செல்லமே. தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனிற்கு உணவு அளித்து விடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்றில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. சில நேரங்களில் கோபப்படுகிறாய். எதற்காக இந்த கோபம்? எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள். ஏன் உன்னை நீயே இப்படி குழம்பிக் கொள்கிறாய்?
என் செல்லமே, நீ தெளிவாக சிந்தனை செய். அமைதியாக அமர்ந்து இந்த சாயப்பாவுடன் பேசு, தியானம் செய். எல்லாம் நல்லதாக நடக்கும். தைரியமாக இரு என் செல்லமே. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லைதானே. இதை செய்தால் தோற்று விடுவேனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிடச் செய்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே. இப்பொழுது காலம் உன்னை சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சோதனைக்குள்ளே தான் நான் வைத்திருக்கின்ற ஒரு அரிய வெற்றி இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு நீ இருந்தால் நீ தேடி வந்த வாழ்க்கையே உன்னை தேடி வரும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் இப்போ பதில்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேல் இருக்கிற கரம் உனக்கு வழிகாட்டும். இந்த சாய்பாபாவின் கரம் நிச்சயமாக வழிகாட்டும். அதுதான் என்னுடைய சாய்பாபாவின் அருள் என் செல்லமே. நீ நிம்மதியோடு இரு. நான் உன் வழியை வெளிச்சமாக மாற்றுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ வீணாக உன்னை குழம்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவேதான் நான் உனக்காக வந்துள்ளேன் என் செல்லமே. தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே நிச்சயமாக கிடைக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பிவிடாதே. இங்கு வீரராக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஆகவே சிந்தித்து செயல்படு என் செல்லமே. அன்பை உருவாக்கு, புன்னகைக்கவை, உதவி செய். அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேரத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற எதையும் மாற்றப்போவதில்லை. எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். காற்று சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியே செய்துவிடும். ஆகவே மன நிம்மதியுடன் வாழ மாற்றக்கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் ஒன்று இரண்டே இரண்டு வகைதான். ஒன்று அன்பை தரும், இரண்டு அனுபவத்தை தரும். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடத்திலும் கூறாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. ஆகவே வாழ்வில் நீ அழகாக நிம்மதியாக வாழ்வதை வாழ நினைப்பதை விட எல்லாவற்றையும் மறந்துவிடு. மறதியும் மிக மிக அவசியம் என் செல்லமே.
எழுந்து நடந்தால் இமயமலை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை காட்டும். எழுந்து நில், துணிவோடு இரு என் செல்லமே. லட்சியத்தை நோக்கி செல், உனக்கு வெற்றி மட்டும்தான் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே நான் ஒன்று சொல்கிறேன், அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. அந்த சமயத்தில் நீ செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போய்விடும். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து யோசித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து. வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து. கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடிச் சென்று கொடுப்பது தர்மம். யார் என்றே தெரியாமல் கொடுப்பது தான் தானம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே, அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நன்றாக தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. காரணம் பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான். தொலைந்து போக வேண்டிய தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தேடி நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம்தான் ஆகும். ஆகவே ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்து ஊனம்தானே. சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான் என் செல்லமே. இதைத்தான் உன் சாயப்பா நிச்சயமாக கேள் என்று சொன்னேன். ஆம், உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் விடும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.